பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஒரு கேஎல் guessing தான் பார்க்குறோம். இன்றைக்கி ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கே ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பரோ ரெண்டாம் நம்பரோ வந்திருக்கணும், நேற்றுக்கே வரல. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு இங்கே உள் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு போர்டில் இருக்கிற நம்பரை எடுத்து எழுநூற்றி எண்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. இன்றைக்கி எழுநூற்றி எண்பத்தெட்டு இன்றைக்கி வரணும். ஆனால் ஒரு நாள் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தெட்டு கொண்டு வந்துட்டான். இந்த மெத்தட் என்னென்னா வீக்லி சார்ட்டில் பார்க்கலாம், உங்களுக்கே தெரியும். ஸோ எழுநூற்றி எண்பத்தெட்டு எடுத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுன்னு கொண்டு வந்துட்டான். இப்போ இதுக்கு முன்னாடி வந்த நம்பர் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே சி போர்டில் எழுநூற்றி எழு இருபத்தஞ்சுன்னு இருக்கும். வந்த ரிசல்ட்டு எழுநூற்றி முப்பத்தஞ்சு. ஏசியில் பாஸ் ஆகக்குள்ள இந்த எண்டில் இருக்கிற நம்பர் சி போர்டில் இருக்கிற நம்பர் பாஸ் ஆகுதுங்களா, இந்த எண்டில் இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தி ரெண்டு. இந்த பேட்டர்ன்லாம் இதுக்கு முன்னாடி நான் மாறு பண்ணி காமிச்சிருப்பேன். ஒரு சில பேர் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் நானே பாருங்கள் தவறு விட்டுட்டேன். நானூற்றி இருபத்தி ரெண்டு எடுத்து பவர் வச்சு ப்ளே பண்ணோம், அவ்வளோதான், சிம்பிளான மேட்ரு தான். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றைக்கி தான் மிஸ் பண்ணிட்டோம். இந்த தொ நானூற்றி இருபத்தி ரெண்டு எடுத்து இங்கே தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு வைக்கக்குள்ள அந்த பெண்டிங்கில் இருக்கிற நாலாம் நம்பரு ஏ போர்டு அடுத்த நாள் கொண்டு வந்திருப்பான். ஸோ அடுத்த நாள் வரத்துக்கு ஒரு ரீசனுமே என்னென்னா ஏழுக்கு ஏழு வரக்குள்ள ஒன்பதுக்கு ஒன்பது தான் வந்திருக்கணும். அதுதான் பவர் வச்சு நாலு கொண்டு வந்துட்டான். சரிங்களா? இப்போ அதே சேம் மெத்தேடு தான். நேற்றுக்கு வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ஏற்கனவே ஒரு ஏழு பெண்டிங்கில் இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு, அதை தான் இங்கே இரநூத்தி தொண்ணூற்றி நாலுன்னு வச்சுருப்பான். அப்படி பார்க்கல அடுத்த நாள் ஏழாம் நம்பர் வந்திருக்கணும், வரல. ஸோ அதனால தான் நான் ஏழை வச்சு கொடுத்துருந்தேன். இப்போ எழுநூற்றி எண்பத்தெட்டு இங்கே தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுன்னு வரக்குள்ள இங்கே ஏ போர்டு ஏழு வரணும், பவர் வச்சா ரெண்டு. ஏன்னா ஒன்பதுக்கு ஒன்பது கொண்டு வரக்குள்ள இந்த ரெண்டு அப்படியே எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ஏழு ரெண்டு இன்றைக்கி வர சான்ஸ் இருக்குது. ஏற்கனவே வந்து பாருங்கள் ஏழு ரெண்டு நாள் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு, மறுபடியும் ஏழோ ரெண்டோ வரணும். ஸோ ஏ போர்டு ஏழு ரெண்டு வந்தால் பிசி நம்பரை அப்படியே நிறுத்துறதுக்கு இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏ போர்டு நிறுத்தினா அப்படியே பிசி நம்பர் நிறுத்தணும். இன்றைக்கி எண்பத்தெட்டு ரிப்பீட் ஆகலாம், இல்லைன்னா அதை பவர் வச்சு கொண்டு வரலாம். ஏன்னா பிசி எண்பத்தெட்டு இன்றைக்கி வரணும். இது வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வீக்லி சார்ட்டில் பாருங்கள், போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரத்துக்கும் அதுக்கு போன வாரம் இந்த சி போர்டு நம்பரை காமனாக வச்சுக்கோங்க, எட்டு நாலு நாலு நானூற்றி நாற்பத்தி எட்டு வந்து ஏபிக்கு பவர் வச்சு ஒரு வாரம் தள்ளி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுன்னு கொண்டு வந்திருப்பான். ஸோ இந்த மாதிரி கொண்டு வரக்குள்ள நான் என்ன நினச்சேன்னா, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஏழுன்னு இருக்கும். நூற்றி எழுபத்தி ஏழை அதுக்கு கீழே இருக்கிற நம்பரை போன வாரம் கொண்டு வந்திருக்கணும். ஆனால் அதை தான் அட்வான்ஸாக முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே கொண்டு வந்துட்டான். ஸோ இந்த நம்பர் ஃபஸ்ட்டு டைமு பவரில் கொண்டு வந்தால் நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வரணும். ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்தால் அடுத்த டைமு பவரில் கொண்டு வரணும். இதுதான் கான்செப்ட். நான் இதை நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் ஒரு நாள் முன்னாடியே அந்த நம்பரை கொண்டு வந்துட்டான். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நானூற்றி நாற்பத்தெட்டுக்கு ஏபிக்கு பவர் வச்சு ஏபிக்கு பவர் வச்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, அதுக்கு கீழே இருக்கிற நம்பரு அடுத்த வாரம் வரணும். ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு நாள் முன்னாடியே கொண்டு வந்துட்டான். அதுக்கு கீழே பாருங்கள், அதுக்கு கீழே என்ன நம்பர் இருக்குது? எட்டு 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 ரெண்டு இரநூத்தி எண்பத்தெட்டு. சரி, இதையாவது இந்த வாரம் கரெக்டாக கொண்டு வரோன்னு பார்த்தா அதுலேயும் பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட்டு வச்சு ஒரு வாரம் முன்னாடி ஒரு நாள் முன்னாடியே கொண்டு வந்துட்டான். ஸோ இந்த இரநூத்தி எண்பத்தெட்டு நேற்று வந்திருக்கணும், சரிங்களா? இரநூத்தி எண்பத்தெட்டு அப்படியே எண்பத்தெட்டு வந்தாலும் இரநூத்தி எண்பத்தெட்டுன்னு வந்திருக்கணும். அந்த ரெண்டாம் நம்பரு இன்றைக்கி ஏ போர்டு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏ போர்டு ரெண்டு ஏழு, ஓகேங்களா? ரெண்டு ஏழு வந்துச்சுன்னா ரெண்டு ஏழு வந்துச்சுன்னா ஏசி வந்து எழுபத்தி மூணு இருபத்தி மூணு, எட்டு ஒரு வாரம் தள்ளி எட்டு, மறுபடியும் ஒரு வாரம் தள்ளி எட்டு வரணும். அப்படி எட்டு பவர் வச்சா மூணு, சரிங்களா? ஏசிக்கும் ஏபிக்கும் எழுபத்தி மூணு எழுபத்தெட்டு இருபத்தி மூணு இருபத்தெட்டு, இதுதான் ஏபிபிசி ஏசிக்கு இன்றைக்கி வர வாய்ப்பு இருக்குது. ஸோ த்ரீ டிஜிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு நம்பர் சொல்லியிருப்பேன். உள் நம்பர்லேருந்து வெளி நம்பருக்கு கொண்டு வந்தாலும் வெளி ந உள் நம்பர்லேருந்து உள் நம்பருக்கே வந்தாலும் அதை வந்து ப்ளஸ் பண்ணி வைக்கணும். நாற்பத்தி ரெண்டு திருப்பி இங்கே இருபத்தி நாலு நோக்கிக்குள்ளே இருபத்தி நாலோ நாற்பத்தி ரெண்டோ டபுள்ஸாக வரணும். ரெண்டு இருபத்தி நாலு ரெண்டு நாற்பத்தி ரெண்டுன்னு வந்திருக்கணும். அதை தான் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி நாலுன்னு வந்திருக்கணும். பி போர்டுக்கு பவர் வச்சு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. ஸோ இந்த மாதிரி மெத்தடில் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாலும் ரெண்டு நம்பரையும் ப்ளஸ் பண்ணி அடிச்சிருப்பான், ஓகேங்களா? இந்த அறுநூற்றி தொண்ணூத்தாறுலாம் அப்படி தான் கொண்டு வந்தான். அறுபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ஆறு, அறுபத்தொம்போதையும் தொண்ணூத்தாறையும் ப்ளஸ் பண்ணால் அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. அதை அப்படியே சிம்பிளாக வெளி நம்பருக்கு அறுநூற்றி தொண்ணூத்தாறு எடுத்துகிட்டு வந்துட்டான். ஸோ இந்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பாருங்கள், ஸோ இங்கே எண்பத்தி ஏழு இருக்கும். எண்பத்தி ஏழை திருப்பி சரி ஸ்ட்ரெயிட்டாக எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழுக்கு எண்பத்தி ஏழு அதை அப்படியே ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி வெளி நம்பருக்கு கொண்டு வரணும். ஆனால் உள் நம்பர்லேயே பாருங்கள் இந்த ஃபோர் டிக்குள்ளே கொண்டு வந்திருப்போம். இப்போ அதை இதை நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோமா எழுபத்தி எட்டு, இங்கே வந்து எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு, இங்கே உள் நம்பரில் எழுபத்தெட்டு. இப்போ மறுபடியும் உள் நம்பர்லேயே வர வாய்ப்பு கம்மி தான். இது அப்படியே ஆப்போசிட்டில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உள்ள எழுபத்தெட்டு, இதை நான் நோட் பண்ணல. எண்பத்தி ஏழுக்கு எண்பத்தேழு, எழுபத்தெட்டுக்கு ஒரு எழுபத்தெட்டு உள் நம்பர்லேயே கொண்டு வந்துட்டுருக்குறோம். ஓகேங்களா? இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தெட்டுன்னு இன்றைக்கி வந்திருக்கணும். ஸோ இதை தான் இன்றைக்கி பவர் வச்சு கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்த மெத்தடில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஏழு ரெண்டு வந்துச்சுன்னா சி போர்டு ஏழு ரெண்டு ஏதோ ஒன்று வர வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னா
என்னத்துக்கு ஆடுவ?
ஏற்கனவே ஏழை நிறுத்தியிருப்போம். ஏழை நிறுத்தினா ஏழு அப்படியே நிறுத்தணும், நிறுத்தி டபுளாக வைக்கணும். கரெக்டாக அன்றைக்கி கொண்டு வந்திருப்பான். அதுக்கு அடுத்த நாள் ஏழுக்கு ரெண்டு வச்சுருப்பான். அதே மாதிரி தான்
நீ எதுக்கு எவளோட
ஏழுக்கு ரெண்டுன்னா சி போர்டு ஏழு ரெண்டு வரணும். ஓகேங்களா? சி போர்டு ஏழு ரெண்டு வரணும், இல்லைன்னா ஏ போர்டு ஏழு ரெண்டு வரணும். இதை வச்சு இன்றைக்கி கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசிஏசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏபியில் வந்து எழுபத்தெட்டு எழுபத்தி மூணு இருபத்தெட்டு இருபத்தி மூணு, பிசியில் எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு எண்பத்தி மூணு முப்பத்தி மூணு எண்பத்தி ஏழு. ஏன்னா பிசி நம்பரை இன்றைக்கி அப்படியே நிறுத்தி கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு பிசியில் அப்படியே நம்பர் ரிப்பீட் ஆகி. ஸோ இன்றைக்கி ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏசியில் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தெட்டு இருபத்தி மூணு இருபத்தெட்டு. இதுதான் என்னோடய ஒரு கெஸிங். த்ரீ டிஜிட்டில் எழுநூற்றி எண்பத்தெட்டு எழுநூற்றி முப்பத்தெட்டு எழுநூற்றி எண்பத்தி மூணு இரநூத்தி எண்பத்தி எட்டு. ஸோ இன்றைக்கி எப்படி ஏமாற்றி கூட கொண்டு வர ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா அந்த நம்பர் எடுத்துக்கோங்க. ஏ போர்டுக்கு ஏழு வரணும், ஏழு ரெண்டு, சி போர்டுக்கு மூணு எட்டு. ஆனால் வர வேண்டிய நம்பர் ஏழாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. நேற்றுக்கே ஏழாம் நம்பர் வந்திருக்கணும், நேற்று மிஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி வர வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னா இந்த நம்பர் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.